அடுத்து நாம் எதை பார்க்கலாம் என்றால் ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தாவது para. The faithful must not only believe what is formally proposed to them, they must also avoid any doctrine contrary to what is of divine and Catholic faith. பாருங்க, இதுதான் அவர் சொல்றார், திருத்தந்தை சொல்கிறார், this is contrary to Catholic faith, this is contrary to divine faith, அதனால் அதை ஒதுக்கி விடுங்கள் என்று சொல்கிறார். ஆனால் நம்முடைய ஆயர்கள் அதெல்லாம் போயா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேனன் லாவை மீறுகிறார்கள் அப்படின்னு பார்க்குறோம். திரும்பி வாசிக்கிறேன். The faithful must not only believe what is formally proposed to them, they must also avoid any doctrine contrary to what is of divine faith or Catholic faith. இப்போ இது மாதிரி நம்மளுக்கு முரண்படும் நம்பிக்கையாக ஒன்று இருக்குமானால், அதாவது போப்பாண்டவருக்கு முரண்படும் நம்பிக்கையாக இருக்குமானால் அதை நம்ம அவாய்ட் பண்ணணும். This does not, of course, preclude legitimate dissent from non-infallible doctrine. This does not, of course, preclude உள்ளடக்குவது அப்படின்னு வச்சுங்க, முன்கூட்டி உள்ளடக்குவது, legitimate dissent, assent, dissent from non-infallible doctrine. சரியா? இன்ஃபாலிபிள் டாக்ட்ரின் நம்ம இப்போ தான் பார்த்தோம். அந்த வலுவா வரத்தோடு சொல்லப்படும் ஒரு கோட்பாடு, அது இல்லாத ஒரு கோட்பாடு, அதை வந்து லெஜிட்டிமேட் டிசன்ட் வேண்டாம் என்று சட்டப்பூர்வமாக சொல்வதை உள்ளடக்காது அப்படிங்கிறாரு. In giving assent to the infallible magisterium of the church, the faithful themselves participate in this infallibility. பாருங்க, இப்ப நாம் அந்த இன்ஃபாலிபிள் மெஜிஸ்டீரியத்தோடு ஒத்து போவோம் என்றால் நாமும் வலுவாவரம் பெற்றவர்களாக மாறிவிடுவோம் என்று இந்த சட்டத்தில் எழுநூற்றி ஐம்பது கூடிய சட்டத்தில் உள்ள கமெண்ட்ரி, அதுக்கான விளக்க உரை, திருச்சபை கொடுக்கும் விளக்க உரை அப்படி எடுத்துங்க, அவங்களுக்கு புரியலன்னா. அப்போ அடுத்தது நாம் என்ன பார்க்கலாம் என்றால் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று.